வணக்கம் நண்பர்களே, நான் பொன்மொழி திருநாதன். இது வைப் வித் அ ட்ரைப். மீண்டும் இந்த வார பாட்காஸ்டில் உங்கள் எல்லாரையும் வந்தடைகிறதுல எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. கடந்த சில வாரமாக நம்ம பாசிட்டிவ் சைக்காலஜி கான்செப்ட்ஸ் எல்லாம் பார்த்துருந்தோம். அது நல்லா நம்ம பிரெயின் ஃபுட்டாக இருந்ததுன்னு நான் நம்புகிறேன். ஆனால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் வந்து எப்பயுமே உன்னோட பாட்காஸ்ட்டில் ஒரு இமோஷனல் கனெக்ட் இருக்கும், ஏன் இப்போ ரொம்ப சைக்காலஜி ஓரியன்டாக போகுது அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் விளையாட்டாக எங்களுக்குள்ளே சொல்லி சிரிச்சுப்போம், நெஞ்சு நக்கு சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாரம் பேக் டு நெஞ்சு நக்கு சீரீஸ். என் மனதை வருடிய, என் மனதிற்கு இதமாக தோன்றிய சில நினைவுகளை வழக்கம் போல் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இப்போ ஏப்ரல் 14 வரப்போகுது இல்லையா? ஸோ நமக்கு தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. இங்கே யூஎஸில் ஏப்ரல் 13, அதாவது ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கேலண்டரில் சொல்லியிருக்காங்க. தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே ஒரு ரொம்ப நல்ல வளமான ஒரு நினைவு கூட்டமே எனக்குள்ளே இருக்குது. வழக்கம் போல் பேக் டு செட்டிநாடு ஸ்டோரி தான் அந்த தடவையும். அந்த அழகான கிராமத்தில் செட்டிநாடில் நார்மலான நாட்களில் ஈ காக்கா கூட ரொம்ப நிறையா சுத்தாத அந்த ஊரில் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மட்டும் எக்கச்சக்கமான மக்கள் வந்துட்டுருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, எங்கள் ஊரில் உள்ள அழகான சோலை ஆண்டவர் கோயில். சோலை ஆண்டவர் கோயில் அப்படிங்கிறது அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி நல்ல வனாந்திரத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஐயனாரோட ஒரு கோயில் தான் சோலை ஆண்டவர் கோயில். 18ஆம் படி கருப்பர்னு கூட சொல்லுவாங்க. அவருடைய கோயில் தான் சோலை ஆண்டவர் கோயில். அந்த கோயில் வந்து எப்படி இருக்கும்னா, நல்லா காட்டுக்கு நடுவில் இருக்கும். நீங்கள் நிறைய சீரியல்ஸில் கூட பார்த்துருப்பீங்க. நான் நாதஸ்வரம் அது மாதிரி மெட்டியொலி அது மாதிரி திருமுருகனோடைய நிறைய சீரியல்ஸில் குதிரைங்களெல்லாம் நிறைய வச்ச மாதிரி ஒரு கோயில் அடிக்கடி காட்டுவாங்க. குதிரை சிலைகளாக வச்சு வரிசையாக இருக்கும். ஒரு 20-30 சிலைகள் இருக்கும், குதிரை சிலை மட்டுமே. அப்படி இருக்கிற அந்த கோயில் தான் சோலையாண்டவர் கோயில். அந்த கோயிலில் நல்ல பெரிய ஒரு குளம் உண்டு, நல்ல அன்னதானம் போடுற அந்த சாலை, அந்த அன்னதான கூடம் உண்டு. அப்புறம் ஒரு குட்டியாக ஒரு இடத்துல வந்து அம்மனோட குங்குமமெல்லாம் கொட்டி வச்சு அந்த ஒரு இடத்துல இருக்கும். அப்புறம் வழக்கம் போல் பிள்ளையார் இருப்பார். அப்புறம் சோலையாண்டவர் கோயில். அந்த சோலையாண்டவருக்குள்ளே வந்து வயது வந்த பெண்கள் யாரும் போகக்கூடாது. எய்தர் ரொம்ப சின்ன குழந்தைங்க மட்டும் போகலாம், ஐயப்பன் மாதிரி தான். இல்லை ரொம்ப வயதானவங்க, 60 வயதுக்கு மேற்பட்டவங்க, அது மாதிரி பெண்கள் போகலாம். ஆண்கள் எல்லாருமே போகலாம். ஸோ சுற்றி வந்து தான் நாங்கள் கும்பிட முடியும். சின்ன வயசுல நாங்கள் உள்ளே போய் கும்பிட்டுருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஸ்பெஷல். யூஸ்வலாக நாங்கள்லாம் வந்து மாதம் ஒரு தடவை இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை போனாலும் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு, அந்த சித்திரை திருநாள் அன்னைக்கு சுற்றி இருக்கிற நிறைய கிராமத்துலேருந்து நிறைய பேர் சோலாண்டவருக்கு நடந்து வருவாங்க. நடை யாத்திரையாக வருவாங்க, பாத யாத்திரையாக. இது என்ன ஸ்பெஷாலிட்டினா, எனி பாத யாத்திரை மாதிரி காலில் செருப்பு போடாமல் நிறையா பேர் நடந்து வருவாங்க. ஏப்ரல் மாதம் கந்தக பூமி, அந்த வெயிலில் அவங்க நடந்து வரும்பொழுது, செருப்பு இல்லாமல் வரும்பொழுது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். நடந்து வரும்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, ஆவாரம் செடிகள் நிறையா இருக்கும். ஆவாரங்காடை தாண்டி தான் அவங்க வரணும் எங்கள் ஊருக்குள்ளே. இப்படி வந்தாங்கன்னா அந்த ஆவாரம் செடியெல்லாம் அதெல்லாம் அந்த கொப்பெல்லாம் உடச்சி அதை கொஞ்சம் வச்சு காலில் கட்டிப்பாங்க. செருப்பு தானே போடக்கூடாது, இந்த இலையெல்லாம் கட்டிக்கலாங்கிற மாதிரி போட்டுட்டு வருவாங்க. அது நல்லாயிருக்கும், ஃபன்னியாக இருக்கும். நல்லா வயசானவங்களாக இருப்பாங்க, இளமையாகவும் இருப்பாங்க, வசதியானவங்களாக இருப்பாங்க. விதவிதமான அந்த வசதி தட்டுக்களில் இருக்கிற மக்கள் வந்து நடந்து நடந்து வந்துட்டே இருப்பாங்க. காலையில் 6 மணிக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சதுன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும். சாயந்தரம் வரையுமே மக்கள் நடந்து நடந்து போயிட்டு இருப்பாங்க. இங்கே தான் உள்ளூர் வாசிகளான எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி வருது. என்ன பண்ணுவோன்னா, அந்த நடந்து போகிற பாதையில் இருக்க வீடுகள் எல்லாமே அந்த குவார்ட்டர்ஸ் ஏரியாவில் இருக்கவங்க எல்லாருமே காலையிலேயே அழகாக தலை குளித்து நல்லா துணியெல்லாம் போட்டுட்டு திருநூறு குங்குமம்லாம் வச்சுட்டு பக்திமயமாக வெளில வந்து பெரிய பெரிய அண்டாக்களில், நான் ஜோக்குக்கு சொல்லலை, நிஜமாவே வீட்டில் இருக்க பெரிய பெரிய அண்டாக்களில் தண்ணி, நீர் மோர், சம்டைம்ஸ் நன்னாரி சர்பத்துன்னு சொல்லுவோம், அதெல்லாத்தையும் போட்டு வச்சுருப்போம். இது மாதிரி நிறைய வீடுகளில் கொஞ்சம் நிறைய செய்வோம். லைக் அண்டா அண்டாவாக வச்சுருப்போம். சில வீட்டில் சின்ன என்ன சொல்கிறது, குடத்துல தண்ணி, குட்டி ஆரஞ்சஸ் கொடுப்பாங்க, பிஸ்கட் பேக்கெட்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் வரவங்கெல்லாம் காலார நம்ம வீட்டு திண்ணையில் உட்காந்துட்டு அப்படியே காலை நீட்டி போட்டு உட்காந்துட்டு கொஞ்சம் காத்தாட உட்காந்துட்டு அப்புறம் திருப்பி அவங்களுடைய நடைப்பயணத்தை தொடருவாங்க. நார்மல் நாட்களில் யாருமே இல்லாமல் ட்ரெயின்லேருந்து வரவங்க மட்டும்தான் நம்ம ஊருக்கு வர ஆட்கள், இல்லை இந்த மில் வேலைக்கு போகிறவங்க தான், பாலிடெக்னிக் வர பசங்க தான் நம்ம ஊருக்கு வர விசிட்டர்ஸ்னு இருக்கிற எங்கள் ஊரில் அன்னைக்கு மட்டும் நூற்றுக்கணக்கான மக்கள் வரும்பொழுது எங்களுக்கெல்லாம் ஒரே குதூகலமாயிடும். ஸோ இது எங்கள் ஊர், நாங்கள்லாம் இன்வைட் பண்ணுவோம், நாங்கள் ரொம்ப நல்லா ஹோஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு பெருமிதம், ஒரு உவகையோடையே நாங்கள் சுற்றிட்டு இருப்போம்னு வச்சுக்கோங்க. நாள் முழுசும் ஒரு மத்தியானத்துக்கு மேலே இந்த வர கூட்டமெல்லாம் கம்மியாயிடும். அதில் வேற இந்த நடந்து வரவங்க நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் செய்வாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ட்ரை பண்ணிகிட்டே வருவாங்க. அந்த மோரெல்லாம் குடிச்சிட்டு ஒவ்வொரு வீட்டில் வந்துட்டு அந்த வீடு மோர் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு, இங்கே நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. சில சமயம் சத்தமாகவே அங்கே போகாத இங்கே வா அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அங்கே என்ன பிஸ்கெட்டா, எனக்கு வேண்டாம் அப்படிம்பாங்க. அது மாதிரி நிறைய ஃபன்னியாக நிறைய ஜாலியாக சிரித்து பேசிட்டு போயிட்டுருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் அது நல்லா என்டர்டெய்னிங்காக இருக்கும். பாத யாத்திரை போகிறவங்களோட கூட்டம் கம்மியானதுக்கப்புறமா அந்த நீர்மோர் கொண்டு வச்சுருந்த அந்த அண்டா எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டு எல்லோரும் கோயில் கிளம்பி போவோம். கோயிலில் செமையாக கூட்டமாக இருக்கும், நிறையா திருவிழா கடைகள்லாம் இருக்கும். நமக்கு தெரிந்த முகங்கள், புதிய முகங்கள், அது மாதிரி நிறையா பார்ப்போம். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாருமே வந்து ஒரு பக்தியோட அது மாதிரி இருந்தாலும் அந்த கூட்டத்தில் நமக்கு தெரிஞ்ச முகங்கள், நம்ம ஸ்கூலில் பார்க்குற சில பேர், இல்லை பழைய ஸ்கூலில் படித்த சில பேர், அவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது முடிஞ்சதுக்கப்புறம் திருவிழா கடைகளில் எதையாவது வாங்கிட்டு, அந்த காலத்துலனா என்ன நிறையா இருக்க போது, ஒரு 3 ரூபாய்க்கு ஒரு ஆப்பிள் மாதிரி ஷேப் பண்ண பலூன் கிடைக்கும், இல்லைன்னா குட்டி வாட்ச் அது மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் வாங்கிட்டு சந்தோஷமாக இதை வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர வேண்டியதுதான். இந்த பக்தி ஃபீச்சர்ஸ் அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா சாயந்தரம் பார்த்தா 2 இசை நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒன்று அங்கே இருக்கிற நாச்சமாய் காட்டன் மில்ஸ்ன்னு சொல்லுவோம். அதில் வந்து சினிமா பாடல்கள் பாடக்கூடிய பெரிய பெரிய ஆர்கெஸ்ட்ராஸ், அங்கே இங்குன்னு நினைக்கிறேன், அது மாதிரி ஒரு ஆர்கெஸ்ட்ரா, அது மாதிரி பெரிய பெரிய பிரபலமான ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் கூட்டிகிட்டு வந்து லக்ஷ்மண் ஸ்ருதி அதெல்லாம் கூப்பிட்டு வந்து நிறைய சினிமா பாடல்கள்லாம் பாட வைப்பாங்க. அங்கே ஒரே ஒரு வேற ஒரு ஹாப்பனிங், வேற ஒரு வைப்பில் இருப்பாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா அண்ணாமலை பாலிடெக்னிக் சார்பாக சில கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவங்களுடைய நாட்டுப்புற பாட்டு, டிஆர் மகாலிங்கம் அவரோட பேருன்னு நினைக்கிறேன், அவர் ஒரு தடவை வந்து பாட்டு பாடினார். சுப்பு ஆறுமுகமோட வில்லுப்பாட்டு, நிறைய நாட்டுப்புற நிகழ்ச்சிகள், நல்ல பெயர் பெற்ற ஆனால் சினிமா சைடு இல்லாமல் மற்ற கலைகளை ஒட்டி இருக்கிற ஆட்கள்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்பொழுது எங்களுக்கு சினிமா பாட்டு கேட்கணுன்னு தான் ஆசையாக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எல்லாம் வந்து பாலிடெக்னிக் ஸ்டாஃப் அப்படிங்கிறனால பாலிடெக்னிக்கில் இருக்கிற எம்ப்ளாயீஸோட குழந்தைங்க எல்லாருமே வந்து இந்த சைடு அந்த கலை நிகழ்ச்சிகளுக்கு தான் போகணுமே தவிர சினிமா ஆர்கெஸ்ட்ராவுக்கு போகக்கூடாது. ஸோ நாங்கள் எல்லோரும் உட்காந்து அப்படியே பொறுமையாக எப்பப்பா விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்துட்ருப்போம். பட் இப்போ யோசிச்சு பார்க்கும்போது அது ரொம்ப ஃபன்னாக தான் இருந்தது. இது மாதிரி அத்தி பூத்த மாதிரி 1-2 நாட்களில் தான் இந்த ஊர்லேயே ஆட்கள் வருவாங்க. தமிழ் புத்தாண்டு நாள் அன்னைக்கு, இல்லைன்னா பால்குடம் எடுக்கிற நாள், அப்பயும் நிறைய மக்கள் வருவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா நவராத்திரி நேரத்தில் சிவன் கோயிலில் நிறைய விசேஷமாக நிறைய விஷயங்கள் நடக்கும், அப்போல்லாம் ஆட்கள் வருவாங்க. இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சருக்காக வெயிட் பண்ணுவோம் எல்லோரும். நச்சாந்திப்பட்டின்னு பக்கத்தில் ஒரு கிராமம், அங்கேருந்து பூத்தட்டு வரணும். எல்லாரும் பூத்தட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் அந்த நச்சாந்திப்பட்டி பூத்தட்டு மட்டும் நல்ல பெரிய டிராக்டரில் நிறைய ஜோடனை எல்லாம் பண்ணி நிறைய பூத்தட்டு ரொம்ப அழகாக கொண்டாடுவாங்க. ஆனால் அது வர்றதுக்கு நைட் ஆகிடும். இப்போ செட்டிநாடுக்கும் நச்சாந்திப்பட்டிக்கும் என்ன உறவு, என்ன கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அந்த பூத்தட்டு அந்த ஊர்லேருந்து அவங்கெல்லாம் கொண்டு வந்து சேர்த்ததுக்கப்புறம் தான் இங்கே ஃபெஸ்டிவிட்டிஸ் இன்னும் களை கட்டும், அதுக்கப்புறம் தான் அந்த ஃபெஸ்டிவிட்டிஸும் முடியும் அப்படிங்கிறது அந்த ரெண்டு ஊர்களுக்குள்ளே இருக்கிற ரொம்ப அழகான ரிலேஷன்ஷிப். இது மாதிரி நிறைய சின்ன கிராமங்கள் மற்ற நாட்களில் வந்து அதை கவனிச்சிருக்க கூட மாட்டோம், அப்படியே அமைதியாக இருக்கும். அப்படி ஒரு கிராமம் இருக்கிறது கூட யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆனால் ஒரு சில விசேஷங்கள் நடக்கும் பொழுது அந்த கிராமம் புத்துயிர் பெறுது, அதேமாதிரி வேற ஒரு நிறத்திலேயே மாறிடுது. அப்போ அந்த கிராமத்தில் இருக்க எல்லாருமே ரொம்ப பெருமிதத்தோட ஒரு நல்ல ஹோஸ்ட்டாக எல்லாரையும் விருந்தோம்பல் கூட வரவேற்கிற ஆட்களாக மாறுறாங்க. அது வந்து மற்ற கிராமங்களுக்கும் அந்த கிராமத்துக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ரொம்ப வளர்க்குதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இது மாதிரி ஏதாவது ஒரு கிராமத்தில் இருந்திருக்கீங்களா? எதிர் ஹோஸ்டாவோ இல்லை கெஸ்ட்டாவோ போய் பார்த்துருக்கீங்களா? அப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? இது மாதிரி குட்டி குட்டி திருவிழாக்கள் நமக்குள்ளே இருக்கிற அந்த குட்டி குட்டி சந்தோஷங்களை எப்படியெல்லாம் மீட்டெடுத்து தருது. எவ்வளவோ கஷ்டம், எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் இது மாதிரி திருவிழாக்கள் நடக்கும்பொழுது நம்ம வீட்டுக்கு வர அந்த சொந்தக்காரங்களுக்காக, அந்த உறவினர்கள், நண்பர்களுக்காக நம்ம நிறையா செலவு செய்வோம், நிறைய விஷயங்கள் வாங்கி தருவோம், நல்லா விமர்சையாக சமைச்சு போடுவோம், நம்ம வீடையே லைட்டாக ரெடி பண்ணுவோம் அவங்க வரதுக்காக. இது ஒரு ஒரு பெரிய ப்ராஜெக்டாகவே அந்த மாதம் முழுசும் நமக்கு ஓடிட்டு இருக்கும். எவ்வளோ பேர் வராங்க, எத்தனை பேருக்கு படுக்க ரெடி பண்ணணும், எவ்வளோ சாப்பாடு போடணும், கறி எடுக்கணுமா வேணாமா, வந்த குழந்தைங்களெல்லாம் திட்டாமல் பார்த்துக்கணும், வந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், கிளம்பி போகும்போது அதுங்களுக்கு ஏதாவது செய்யணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். இதெல்லாம் சமயத்தில் செலவு தான்.
சமயத்தில் நிறைய வேலை தான், தேவையில்லாத அலைச்சல் தான். ஆனால் இதெல்லாம் செஞ்சு முடிக்கும் பொழுது ஒரு நிறைவு இருக்கும். அந்த ரெண்டு குடும்பங்களுக்கும், அந்த ரெண்டு ஊர்களுக்கும், இல்லை அந்த சம்மந்தப்பட்ட எல்லா ஊர்களுக்குமே திருப்பி இது எப்படி நடக்கும், திருப்பி நம்ம இதே மாதிரி நம்ம செய்யணும், திருப்தியாக அமையணுங்கிற ஒரு சந்தோஷத்தோடு தான் அது நிறைவடையும். நான் இப்போது வெளிநாட்டில் இருக்கும் பொழுது தமிழ் புத்தாண்டு அப்படின்னா என்ன அன்னைக்கு எனக்கு கரெக்டாக தெரிஞ்சதுன்னா, எல்லோரும் நல்லா அழகாக காலையில் எழுந்து நல்லா தலை குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் போய் நல்லா சாமி கும்பிட்டுட்டு அந்த கேஃபெட்டேரியாவில் சாப்பிட்டு வாங்கிட்டு வந்துடுறது தான். மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸை பார்ப்போம், அவங்க கூட பேசி சிரித்து சந்தோஷமாக இருப்போம், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் இன்னும் ஊரில் தான் இருக்கீங்க, உங்களால் இது மாதிரி விஷயங்களை உங்களால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய அனுபவங்களையும் மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Moonlight Thoughts Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் எனது தமிழ் புத்தாண்டு, அதாவது விசுவாவசு ஆண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பாட்காஸ்டில் நான் சந்திக்கிறேன். அதுவரை வைப் வித் the tribe.